சின்னக்கானல் பகுதியில் சிறுத்தையின் நடமாட்டம் அதிகரித்துள்ளது. கடந்த தினம் இரவில் பெரியகானல் பகுதியில் இறங்கிய சிறுத்தை தோட்டத் தொழிலாளியான ஜோசப் என்போரின் வளர்ப்பு நாயை தாக்கியுள்ளது. கடந்த ஒரு வார காலமாக இந்த பகுதியில் சிறுத்தையின் நடமாட்டம் உள்ளதாக பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர். சின்னக்கானலில் மக்கள் வசிக்கும் பகுதியில் சிறுத்தையின் நடமாட்டம் அதிகரித்துள்ளது. கடந்த தினம் இரவில் பெரியகானல் பகுதியில் நடமாடிய சிறுத்தை தோட்டத் தொழிலாளி ஜோசப் என்போரின் வளர்ப்பு நாயை தாக்கியுள்ளது. ஒரு வார காலமாக தோட்டப்பகுதியில் சிறுத்தையின் நடமாட்டம் உள்ளதாக பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர். இரண்டு நாட்களுக்கு முன்பும் இந்த பகுதியில் ராஜபாண்டி என்போரின் வளர்ப்பு நாயை சிறுத்தை பிடித்திருந்தது.
நேற்றுக்கு நைட்டு ஒரு ஏழு மணி ஏழு இருபத்தஞ்சி அளவுக்கு நம்ம டாட்டாவில் வேலை செய்கிற சார் வீட்டில் வந்து நாயை பிடிச்சிருச்சு. அவர் பிடிக்கையில் அந்த நாயை வந்து கம்புகளை இதை வச்சு எரிஞ்சதுனால நாயை போட்டு போயிடுச்சு. போன வாரம் கழிஞ்ச வாரம் வந்து நம்ம ராஜபாண்டின்ற ஒரு வீட்லேயும் போய் ஒரு அவங்க நாயை பிடிச்சி அதை காலி ஆகிடுச்சு, கம்ப்ளீட்டாக காலி ஆகிடுச்சு.
ஏழு நாளைக்கு முன்னாடி ஏழு நாளைக்கு முன்னாடி.
ஏழு நாள் முன்னாடி காலி ஆகிடுச்சு. பின்ன நேற்றுக்கு இங்கே பிடிச்சி முடிஞ்ச எல்லாம் வெட்டி விட்டோம்னா அந்த ராஜவண்டி அவர் வீட்லேயும் ஒரு கோழியும் போய் பிடிச்சதாக சொல்கிறாங்க. அது இல்லாமல் நேற்றுக்கு இன்னும் ஒரு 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 வருஷம் பழக்கம் உள்ள ஒரு நாயும் இங்கேயும் இன்னும் ஒரு நாயும் பிடிச்சிருக்கு.
கடந்த தினம் இரவில் எட்டு மணிக்கு தான் சின்னக்கானலை சேர்ந்த ஜோசப் என்போரின் வளர்ப்பு நாயை சிறுத்தை தாக்கியுள்ளது. சத்தம் கேட்டு வெளியே வந்த தொழிலாளிகள் சத்தம் போட்டதால் சிறுத்தை ஓடி தப்பித்தது. காயமடைந்த வளர்ப்பு நாய்க்கு சிகிச்சை கொடுக்கப்பட்டது.
அதனால இது வந்து கெஸ்ட் மேகலை உள்ள ஏரியா. சின்ன பிள்ளைகள்லாம் நிறையா பிள்ளைகள்லாம் இருக்குது டிவிஷனுக்குள்ளே. புலிகள் நேற்றுக்கு ஃபாரஸ்ட் ஆஃபீஸ்கிட்ட கூப்பிட்டு சொல்லி ஃபாரஸ்ட் வந்தாங்க. நைட்டு வந்து பார்த்தாங்க, பார்த்துட்டு போயிட்டாங்க. ஒன்றும் அதோடைய நடவடிக்கை அதுக்கு பிற்பாடு அவங்க காலையில் வரவும் இல்லை, ஒன்றும் செய்ய முடியல. வாட்டர் ஃபால்ஸ் பக்கத்தில் இருக்குது. கெஸ்ட்டுக நிறையா வருவாங்க, செய்வாங்க, போவாங்க. சின்ன பிள்ளைங்கள்லாம் வரும். ஆனால் புலி வந்து பெரிய புலி இப்போ ரொம்ப நடமாட்டம் கூடிருச்சு. முதல்ல கூட சும்மா சொன்னாங்க சொன்னாங்கன்னு சொல்லி நாங்களும் நம்ப நம்பலை, நம்பாம தான் இருந்தோம். ஆனால் நேற்றுக்கு தான் நாங்கள் பார்த்தோம். இங்கே செக்ஷன் ஆஃபீஸர் வீட்டில் வந்து ஒரு நாயை பிடிச்சு அவர் கம்பு சிறகெல்லாம் வச்சு எரிஞ்ச உடனே போட்டுட்டு ஓடிடுச்சு. ஓடிட்டு அதுக்கு பிற்பாடு தான் போய் ராஜபாண்டி மாமா ராஜபாண்டின்னு சொல்கிற அவங்க வீட்டில் போய்.
ஒரு வாரத்திற்கு முன்பு தோட்டப்பகுதியில் நடமாடிய சிறுத்தையை பொதுமக்கள் கண்டு படங்கள் எடுத்திருந்தனர். தோட்டப்பகுதியில் புலி சிறுத்தை இறங்கியதாக கூறி வனத்துறைக்கு புகார் கொடுத்தும் சிறுத்தையை பிடிக்க நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும் பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர்.
സാന്നിധ്യം കണ്ടിട്ടുണ്ടെന്ന് പറഞ്ഞ് ഫോറസ്റ്റ് ഓഫീസർക്ക് പരാതി നൽകിയായിരുന്നു. അപ്പം വീണ്ടും ഈ ചിന്നക്കനാൽ പ്രദേശങ്ങളിലെ ഇന്ന് പെരിയകാനൽ എസ്റ്റേറ്റിൽ ബഹുമാനപ്പെട്ട എസ് ഒ അവരുടെ വീടിൻ്റെ അടുത്ത് വരെ എത്തി അവരുടെ പട്ടീനെ വരെ പിടിക്കാനുണ്ടായി. അപ്പം ഇതിനെതിരെ ജനങ്ങൾ ശക്തമായി ഞങ്ങൾ പ്രതിരോധിക്കും. അപ്പം ഇതിന് ഒരു ഫോറസ്റ്റ് ഉദ്യോഗസ്ഥർ കണ്ടു കാഴ്ചയില്ലാതെ കേട്ട് കേൾവിയില്ലാതെ ആണ് നടന്നുകൊണ്ടിരിക്കുന്നത്. അപ്പം നമ്മൾ ഈ എത്ര പ്രാവശ്യം പരാതി കൊടുത്തിട്ടും ഫോറസ്റ്റ് ഓഫീസർക്കും ഉദ്യോഗസ്ഥർക്കും പരാതി കൊടുത്തിട്ടും ഇതിനെക്കുറിച്ച് യാതൊരു വ്യക്തതയുമില്ല.
சக்கை கொம்பன் உட்பட உள்ள காட்டு யானைகள் நடமாட்டம் நிரந்தரமாக உள்ள பகுதிதான் சின்னக்கானல். யானைகளிடமிருந்து பயந்து வாழ்ந்து வரும் நேரத்தில்தான் சிறுத்தை, புலி போன்றவற்றின் நடமாட்டமும் அதிகரித்துள்ளது. வனத்துறை அதிகாரிகள் சம்பவ இடத்தை பார்வையிட்டு வரும் நாட்களில் பொதுமக்களை அழைத்து கூட்டம் நடத்தி சிறுத்தையை பிடிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் பொதுமக்கள் கேட்டுக்கொண்டுள்ளனர். நியூஸ் பியூரோ, ராஜகுமாரி.